வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு இயக்கம், ஒரு அரசியல் துவக்கம், ஒரு அரசியல் கட்சியினுடைய தோன்றல் என்பது அந்தந்த காலகட்டத்தின் அந்தந்த காலங்களின் அத்தியாவசிய தேவையாக இருக்கும். அப்படி ஒரு இயக்கங்களோ அப்படி ஒரு கட்சியோ துவக்கப்படாவிட்டால் அது அந்த சமூகம் அந்த காலகட்டத்தில் அந்த புவி சார்ந்த அரசியல் வேறு திசை நோக்கி சென்றிருக்கும் என்று அரசியல் கருத்தியலாளர்கள் கூறுவதுண்டு. அது இயற்கையாக இயற்கையாகவே தோன்றும், சீர்திருத்தங்கள், கொள்கைகள் என்று தோன்றும். அந்த வகையில் தமிழக வெற்றி கழகம் நடிகராக இருந்த நடிகர் விஜய் இன்றும் அவர் அரசியல்வாதியாக மாறவில்லை என்பது எங்கள் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அந்த நடிகர் விஜய் துவங்கிய தமிழக வெற்றி கழகம் கிட்டத்தட்ட ஓராண்டு கடந்து விட்டது. இந்த ஓராண்டில் அவர்கள் செய்திருக்க வேண்டிய பணிகள், அவர்கள் என்னென்ன தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள், அவர்கள் அரசியல் களத்தில் ஏதேனும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்களா, எப்படி அதனுடைய பயணம் செல்கிறது, இதை குறித்து ஒரு வாக்காளனாக, ஒரு அரசியல் பார்வை உள்ளவனாக நம்முடைய சேனல் சார்பாக நம்முடைய சேனல் வியூவர்களுக்கு இந்த வீடியோ நான் கொடுக்கலான் இருக்கிறேன். இந்த வீடியோக்குள்ளே, இந்த டீட்டெயில்டு இதுக்குள்ளே நான் போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு புது வீடியோக்கள் வந்து அவங்களுக்கு வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போது தமிழக வெற்றி கழகம் இரண்டாம் ஆண்டு தொடக்கம் பிப்ரவரி இரண்டாம் தேதி பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் அது கொண்டாடப்பட்டிருக்கு. இன்னைக்கு தேதி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ரெண்டு நாள் கழிச்சு தான் அந்த இதை போடுறோம். ஏன்னா நிறைய தரவுகள் எடுக்கணும். ஒரு விஷயத்தை, ஒரு கட்சியை நம்ம அது தாக்கம் பண்ணியிருக்கா இல்லையா, அது அரசியல் வரும் தேர்தல் அரசியலுக்கு எவ்வாறு தயாராக இருக்கிறது என்று ஒரு ஆய்வு செய்யும் பொழுது தரவுகளை எடுக்க வேண்டும். அதனால் இந்த ரெண்டு நாள் டைம் எடுத்துக்கிட்டோம். இந்த கட்சியினுடைய கொள்கை தலைவர்களாக அறிவிக்கப்பட்ட ஐந்து தலைவர் தலைவர்கள் சிலையை திறந்து வைத்து பனையூரில் விஜய் தன்னுடைய இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவை கொண்டாடி இருக்கிறார். சரி, இதில் இவர் இந்த கொள்கை தலைவர்களாக அறிவித்தவர்களில் நமக்கு கருத்து வேறுபாடு உண்டு. அதை குறித்து நிறைய வீடியோக்கள் வெளியிட்டிருக்கோம். அது ஒரு பக்கம், அதை கடைசியில் சொல்கிறேன். இப்போ ரெண்டாம் ஆண்டில் அடி அடியெடுத்து வைக்கும் நாள் என்று கட்சியினுடைய தலைவரான விஜய் அதிகார பகிர்வுடன் கூடிய ஆகப்பெரும் ஜனநாயக பெருநிகழ்வை தமிழகத்தில் உருவாக்கி காட்ட இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். அதாவது ஃபெடரல் செட்டப், அதிகார பகிர்வுடன் கூடிய ஆகப்பெரும் ஜனநாயக பெருநிகழ்வை தமிழகத்தில் உருவாக்கி காட்ட இருக்கிறேன். திரும்ப வாசிட்டேன். சரி, அவருடைய அறிக்கையில் மேலும் என்ன சொல்லியிருக்கார்? மக்கள் இயக்கமாக மக்களுக்கான நலத்திட்டங்களை செய்து வந்த நாம் அரசியல் கலைத்த களத்தை கையாளத் தொடங்கி இப்போது இரண்டாம் வருடத்தின் வாயிலில் இருக்கிறோம். நீங்கள் அரசியல் களத்தை கையாள தொடங்கிவிட்டீர்களா என்பதில் எனக்கு கேள்வி உண்டு. அதை நான் கடைசியில் வருகிறேன். கட்சி தொடங்கியதற்கான அறிவிப்பு, உறுப்பினர் சேர்க்கை என நமது அரசியல் பயணத்தின் ஒவ்வொரு அடியையும் அளந்து நிதானமாக வைத்து முன்னேறி வருகிறோம். அளந்து வைத்திருக்கிறீர்களா என்பது கூட சந்தேகம். நீங்கள் நிதானமாக முன்னேறி வருகிறீர்கள் என்பதில் எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை.
என்ன எதுக்கெடுத்தாலும் நெகட்டிவ் இம்பாக்ட்னு சொல்லாதீங்க. இவர் எதிலுமே இன்னும் முன்னெடுத்து வரவில்லை. இதுதான் நம்முடைய ஆகப்பெரும் குற்றச்சாட்டாக இருக்கிறது. சரி, தொடர்ந்து இப்போ வீடியோவில் பார்ப்போம். இந்த சூழலில் தமிழக அரசியல் தளத்தில் நன்கு அறிமுகமான பலர் தமிழக வெற்றி களத்தில் இணைந்துள்ளனர். யார்? ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார் அதிமுகலேருந்து இவங்க. சரி, பரவாயில்ல. அவர்களுக்கு மிக முக்கிய பொறுப்புகளும் கொடுக்கப்பட்டுள்ளது. ஓராண்டு காலத்தில் இக்கட்சி செய்தது என்ன? தமிழகத்தின் அரசியல் தளத்தில் ஏற்படுத்திய தாக்கம் என்ன அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு நம்ம இதை விமர்சனம் பண்ணுறோம். மக்களுக்கான அரசியலை மக்களோடு மக்களாக நிற்பதை மக்களுடன் நின்றே அறிவித்தோம். அதுதான் நமது முதல் மாநாடா மாநாடான வெற்றி கொள்கை திருவால் திருவிழாவானது. அதில் தன் கழகத்தின் ஐம்பெரும் தலைவர்களை, மதசார்பற்ற சமூக நீதி கொள்கைகளை, மாபெரும் செயல் திட்டங்களை அறிவித்தோம். அதன் வாயிலாக அரசியல் களத்தின் அத்தனை திசைகளையும் அதிர வைத்தோம். அது அவராக சொல்லிக்கிறார். அரசியல் திசையோட அத்தனை திசைகளும் அதிர்ந்ததா? அதிர்ந்திருக்கலாம். இப்படி ஒருவர் வந்திருக்கிறாரே, இது என்னதுன்னு கேட்டு வேணா அதிர்ந்திருக்கலாமே ஒழிய, இவர் ஆஹா ஓஹோ புது கருத்துக்களை எல்லாம் சொல்லிவிட் சொல்லிவிட்டார், இந்த சித்தாந்தங்களை நாம் வைத்துக்கொண்டு அடுத்து நமக்கு பெரிய மாபெரும் ஒரு இனிய உலகம் காத்திருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் யாரும் அதிர்ந்ததா எனக்கு தெரியல. இதோ இந்த ஓராண்டுக்குள் எத்தனை எதிர்ப்புகளை, ஏகடியங்கள், பரிகாசம் பண்ணுறதுங்கிறது வேற. நீங்கள் உங்களுடைய மதி உங்களை மதிப்பீடு செய்பவர்களையெல்லாம் கேலி செய்பவர்களாக பார்த்தால் கட்சி முன்னேற முடியாது. கடந்திருப்போம். எத்தனை ஏகடயங்களை ஏகடயங்களை கடந்திருப்போம். எதற்கும் அஞ்சாமல், எதை கண்டும் பதறாமல், நம் கருத்திலும் கருத்தியலிலும் நின்று நிதானித்து நேர்மையாக நடைபோட்டு வருகிறோம் அப்படின்னு விஜய் சொல்லியிருக்கார். ஐயா, விஜய் ஒரு கட்சியினுடைய தலைவர், ஓராண்டு நிறைவு பெறும்பொழுது இது போன்ற எழுச்சி உரை, வீர உரைன்னு அவராக ஒரு பிராக்கெட் போட்டுட்டு பேசணும், இப்படிலாம் பேசணும். அதனால இதில் இதில் ஒரு பெரிய உடன்பாடு எனக்கு இல்லை. நான் என் தனிப்பட்ட கருத்து தான். கட்சி ஆரம்பிக்கப்பட்ட ஆன்றே நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் கட்சி போட்டியிடவில்லை. பார்த்துக்கிடுங்க. இதனால தான் நாங்கள் அதை விமர்சனம் பண்ணுறது. அதே போன்று சமீபத்தில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஈவி கே இளங்கோவன் மறைவால் காலியான ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலும் கட்சி போட்டியிடலை. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆண்டு சட்டமன்ற தேர்தல் தான் இலக்குடன் கட்சி செயல்படுதுன்னு சொன்னால் இது ஏற்புடைய கருத்து அல்ல. அப்போ நீங்கள் எதுவுமே ப்ரிப்பேர் இல்லாமல், எதையுமே செயல் திட்டம் கொண்டு வராமல், செயல் வீரர்கள் இல்லாமல், கட்டமைப்பு இல்லாமல் களத்திற்கு வந்து விட்டீர்கள் அப்படிதான் இது அர்த்தமாகுது. ஒரு இடைத்தேர்தலில் நிற்பதற்கு உங்களுக்கு என்ன தயக்கம்? அவர் என்ன சொல்றாரு? நாங்கள் மக்கள் இயக்கமாக இருந்து ப பல நலத்திட்ட உதவிகளை செய்து பரிணாமம் அடைந்து மக்களோடு மக்களாக நிற்கிறோம் அப்படின்னா நீங்கள் இடைத்தேர்தல் கூட நிற்க பயப்படுறீங்க. That's wrong. அதில் எந்த அர்த்தமும் இல்லை அவருடைய இதில். இவரை குறை சொல்ல வேண்டும் என்றே நான் பேசவில்லை, பொதுவாக சொல்கிறேன். கட்சியில் புதுமுகங்கள் சேர்றாங்க. ஆரம்ப கா ஆரம்ப காலம் தொட்டே ஆட்சியிலும் பகிர்வு, அதிகாரத்திலும் பகிர்வு என்ற விஜயின் முழக்கம் விடுதலை சிறுத்தை கட்சியின் விஜய் கட்சியுடன் இணையும் விடுதலை சிறுத்தை கட்சியோட விஜய் கட்சியுடன் இணையும் என்ற எதிர்பார்ப்பை உருவாக்கியிருந்தது. ஆனால் தற்போது அக்கட்சியிலிருந்து விலகிய ஆதவ் அர்ஜுனா ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி பனையூரில் அமைந்திருக்கும் த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமை அலுவலகத்தில் விஜய் முன்னிலையில் கட்சியில் சேர்ந்துட்டார். ரைட். அது அது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. அவர் என்னைக்கு அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாலே இவரை போய் ஆகா ஓகோன்னார். அப்போவே அது அப்போவே நாங்கள் ஒரு ஒரு வீடியோ வெளியிட்டேன். அதை இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புகிறேன் இடைசர்களாக. அதாவது நீங்கள் திமுகவோட மிக ஆபத்தானவர் விஜய் அப்படின்னு. ஏன்னா இவர் இவர் ஆபத்தானவர் அப்படின்னா அவர் it self நான் சொல்லலை, அவரோட சேர்றவங்களை வச்சு அவர் உருவாகிற விதம் ஆபத்தானது அப்படின்னு அது நம்முடைய சேனலில் இருக்குது. ஆதவ் அர்ஜுனா இணைத்தார்னா அதோட ஒரு க்ளோஸ் அப்படின்னு அந்த வீடியோ பார்த்து கூட நீங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். சரி, அது ஒரு பக்கம். ஆனால் தற்போது அந்த கட்சியிலிருந்து விலகிய ஆதவ் அர்ஜுனா முப்பத்தொன்னாம் தேதி சேர்ந்துட்டார். எங்கே? விடுதலை சிறுத்தை கட்சியிலேருந்து. அதிமுகவின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலராக இருந்த நிர்மல்குமார் அவரும் விஜய் கட்சியில் இணைந்திருக்கார். வெவ்வேறு பெரிய கட்சியிலிருந்து தாவேக்கா தாவேக்கால இணைந்த இருவருக்கும் அக்கட்சியில் புதிய பொறுப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. ரைட். ஆதவ் அர்ஜுனாவுக்கு தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் பொறுப்பையும் நிர்மல்குமாருக்கு தகவல் தொழில்நுட்பம் மற்றும் சமூக ஊடக பிரிவினுடைய துணை பொதுச் செயலாளர் பொறுப்பையும் விஜய் வழங்கியுள்ளார் அப்படிங்கிறது அந்த கட்சியினோட குறிப்பு. ரைட். நான்கு கட்டங்களாக மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் வெளியிடப்பட்டது. என்னென்ன இதுகள்? கடந்த டிசம்பர் மாதம் நடைபெற்ற முதல் புத்தக வெளியீட்டு விழா ஒன்றில் விஜயும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனும் ஒன்றாக பங்கேற்பார்கள் அப்படின்ற ஒரு செய்தி பெரும் சர்ச்சையாக இருந்தது. ஆனால் இறுதியில் விசிகவின்ற துணை பொதுச் செயலாளர் இருந்த ஆதவ் அர்ஜுனா தான் அதில் பங்கேற்றார். அன்னைக்கே ஒரு சோழியை முடிச்சிட்டார். அது வேற, டம்முன்னு போட்டு உடைச்சு திமுகவை அடித்து இதை உருக்கி ஒரு ஒரு இதெல்லாம் என்ன அரசியல் நகர்வுகள், எதுவான் எது மாதிரியான அரசியல் வியூகம் என்று எனக்கு தெரியவில்லை. விட்டு விடுவோம். அந்த நிகழ்ச்சியில் ஆளும் திமுகவை மறைமுகமாக அவர் தாக்கி அப்போவே அது அவர் கட்சி விட்டு வெளியே வந்துட்டார். அந்த இவரோட சேரப்படுறாருங்கிறது ஒரு வெளிப்படையான கருத்து தானே. அவர் சொன்ன கருத்து தமிழக அரசியல் அரங்கில் வந்து ஒரு பெரிய சர்ச்சை ஏற்படுத்துறது உண்மைதான். அதை தொடர்ந்து விசக விசிகாவிலேருந்து அது அவர் நீக்கப்பட்டார். அது வேற. இப்போ ஓராண்டு காலம் பயணம் இது கட்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலாம் ஆண்டு விஜய் தன்னுடைய கட்சியை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். அப்போது கட்சி தொடங்கி ஒன்பது மா மாதங்களுக்கு பிறகுதான் கொள்கைகள் தொடர்பான விவரங்கள், கொள்கை மற்றும் அரசியல் எதிரிகள் யார் என்பதையும் விக்கிரவாண்டி மாநாட்டில் ஒரு மாநாடு ஒன்று நிகழ்த்தி அதில் அறிவித்தார். ரைட். அதன் பின்னர் ஃபென்சல் புயல், ஃபென்சல் ஸ்டோம், அதுக்கு வந்து நிவாரணம், பரந்தூர் போராட்டக்காரர்களை நேரில் சந்தித்து பேசுவது, வேங்கை வயலுக்கு செல்ல திட்டமிடுவது போன்ற அரசியல் பணிகள் தன்னை ஈடுபடுத்தி வந்திருக்கிறார். ரைட். தலைவருடைய பிறந்த நாள், நினைவு நாள், அதிலெல்லாம் கட்சி அலுவலகத்திலே அவருடைய திருவுருவப்படங்களுக்கு மரியாதை செய்து போன்றவை தொடர்ச்சியாக நட அவர் எல்லா கட்சிக்காரங்க எல்லா தலைவர்களுக்கும் அந்த மாதிரி அவர் கட்சி ஆஃபீஸில் மரியாதை கொடுக்க மாட்டார். வஉசி மறந்துடுவார், திருப்பூர் குமரனை மறந்துடுவார், வாஞ்சிநாதன் மறந்துடுவார், தீரன் சின்னமலை மறந்துடுவார், வீரன் அழகுமுத்துக்கோனை மறந்துடுவார், என்ன சுந்தரலிங்கம், வீரன் சுந்தரலிங்கம் அவருக்கு என்னென்ன தெரியாது, பசும்பொன் முத்துராமலிங்கம் தெரியாது.
இமானுவேல் சேகரனார் தெரியாது. சரி, அவ்வப்போது ஏற்படும் அரசியல் நிகழ்வு தொடர்பாக தொடர்ச்சியாக தன்னுடைய கருத்தையும் முன்வைத்து வருகிறார். சரி, விஜய் புதுச்சேரியில் சிறுமி ஒருவர் பாலியல் வன்னுறு வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு கொல்லப்பட்ட போது அதற்கு எதிரான தன் கண்டனங்களையும் பதிவு செய்தார். ரொம்ப சரி, அதெல்லாம் பதிவு செஞ்சதெல்லாம் தப்புன்னு நான் அதை பற்றி எதுவும் சொல்ல வரல. சமீபத்தில் பிப்ரவரி ஒன்றாம் தேதி தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் தமிழகத்துக்கு எந்த மா நலத்திட்டம் இல்லைன்னு சொல்லிட்டார். பெரிய விஷயம்தான். அந்த மாதிரிலாம் சொன்னால் தானே அவர் இதாக முடியும். பொதுமக்களை சந்திக்க விஜய் மிகவும் யோசிக்கிறார், தயங்குகிறார் என்ற சில விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகிறது. ஆனால் தா தவெகவின் ஓராண்டு பயணம் அரசியல் தளத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று சிலர் கருதுகின்றனர். ஆனால் சிலரோ அக்கட்சி பயணிக்க வேண்டிய தொலைவு வெகு தூரம் அப்படிங்கிற முன்ன முன்ன விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. அதாவது நானே இப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த வீடியோ பதிவு பண்ணும்போது ஆரம்பத்தில் அவரோட அறிக்கைக்கு ஒவ்வொரு வரைக்கும் நான் பதில் சொல்லிகிட்டே வந்தேன். அது என்னுடைய உணர்வு. ஆனால் அவர் இன்னும் பயணிக்க வேண்டிய தூரம் இருக்குது, நீங்கள் அவசரப்படாதீங்கன்றாங்க. அது எவ்வளோ நாள்னு எனக்கு தெரியல. சரி, ஆளுங்கட்சி மீதான அதிருப்தி இவருக்கு சாதகமாக போகுமா அப்படின்னு ஒரு ஒரு கோணத்தில் ஒரு அரசியல் பார்வையாளர்கள் விமர்சிக்கிறாங்க. அதாவது மக்களின் நேரத்தை விரயமாக்காமல் நாலு மணி நேரத்தில் மாநாடை முடிச்சது தான் இந்த கட்சியுடைய ஒரு பெரிய விஷயமா அரசியல் முதுநிலை பல்கலைக்கழக சென்னை பல்கலைக்கழகத்தில் முனைவர் ஆராய்ச்சி படிப்பை படித்து வர்ற ஸ்காலர்ஸ் வந்து சொல்கிறாங்க. அவங்க அனலைஸ் பண்ணுறாங்க. பாதுகாப்பு மற்றும் போரியல் துறை மாணவர் ஒருவர் சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் முக்கிய தேர்தல் வியூக வகுப்பாளர் குழுவாக விளங்கிய நிறுவனத்தில் பணியாற்றினார். யார்? ஆதவ் அர்ஜுனா. திமுக ஆட்சி மீது பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. பரந்தூர் விமான நிலைய திட்டம், வேங்கைவயலில் குடி குடிநீரில் ஒரு மலம் கலந்த விவகாரம், அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம், தமிழ்நாட்டில் பட்டியலின மக்கள் மீது நடத்தப்படும் தாக்குதல்கள் போன்ற காரணங்கள் மக்கள் மத்தியில் அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு ஒரு ஆய்வு பார்வை. பாரதிய ஜனதா கட்சியின் பல்வேறு கோட்பாடு கோட்பாடுகளுக்கு எதிராக இருக்கும் மக்கள் அதிமுகவின் பக்கம் சாய்வதை பெரும்பாலாக அப்படி யாரும் ஆன்டி பிஜேபி வந்து அதிமுக பக்கம் போகிறதில்லை. மேலும் கொள்கை தலைவர்களாக தமிழக வெற்றி கழகம் அறிவித்துள்ள தலைவர்கள் அவர்களின் அரசியல் கோட்பாடுகள் போன்றவை இன்று மத்தியில் பேசு பொருளாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு பேசு பொருளாக இருக்குது? எனவே ஆளுங்கட்சியின் மீது அதிருப்தி கொண்டவர்களுக்கான இடமாக தமிழக வெற்றி கழகம் இருக்கலாம் அப்படின்னு ஒரு பார்வை வருது. ஆளுங்கட்சி மீது அதிருப்தியாக இருக்கவங்க இங்கே இருக்கலாமே. அதாவது ஒரு அரசியல் கோட்பாடு கோட்பாடுகளுக்குள் சித்தாந்தத்துக்குள் இந்த கட்சி வந்துவிட்டது, இதை நாம் இனி மக்கள் மக்களை ஆட்சி செய்யும் ஒரு கட்சியாக நாம் அந்த அதிகாரம் அந்த வாய்ப்பு கொடுத்தால் அவர்கள் மிக சிறப்பாக செயல்படுவார்கள் என்று எந்த ஆராய்ச்சி மாணவரும் சொல்லவில்லை. சரி, அரசியல் மயமாக்கப்படாத இளைஞர்கள் இதுநாள் வரை நாம் தமிழர் கட்சியை போன்ற கட்சியில் வாக்களித்தனர். ஆனால் சிக்கலான சித்தாந்தங்கள் என்பது இல்லாமல் எளிமையான எளிதில் அணுகக்கூடிய ஒரு கட்சியாக தேவ தவெக இருப்பது இளைஞர்களின் வாக்குகளை விஜய் பக்கம் மடைமாற்றம் செய்யும் அப்படின்னு அந்த ஆராய்ச்சி மாணவர்கள் சொல்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி போன இளைஞர்களை தவெக இழுத்துருமா, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மேற்கொண்டு பேசியவர், திமுகவுக்கு எதிரான வாக்குகள் மேலும் சிதற துவங்கும். தன்னுடைய கோர், அதாவது கோர் ஓட்டர்ஸ், முதன்மையான வாக்காளர்கள் வாக்குகளை அடுத்த தேர்தல் வென்றால் கூட மீண்டும் அவர்களால் ஆட்சி அமைக்க இயலும். திமுகவுடைய கோர் ஓட்டர்ஸை சொல்கிறாங்க, திரும்ப அவங்க ஆட்சி அமைக்கிறதுக்கு பண்ண முடியும். ஆனால் அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறது, ஒரு தேர்தலில் போட்டியிட்டு அதன் முடிவுகள் வந்தால் மட்டுமே ஒரு கட்சி கள அளவில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும் என்று தெரியும். அதாவது த கிரவுண்ட்ஸ் என்ன, கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியணும்னா அவங்க ஆட்சியில் கட்சியில் சாரி தேர்தலில் பங்கெடுத்து அதுக்கப்புறம் தான் அந்த கட்சியோட தெரியும். சரி, இது ஒரு கட்சி உருவாக வேண்டும் என்றால் ஒன்று, அது நான் முதலில் சொன்ன மாதிரி தான், ஒன்று வெற்றிடத்தை நிரப்ப வேண்டும், ஏதோ ஒரு வேக்யூம் ஆயிருக்கணும், இல்லைன்னா அது அதுக்கான ஒரு இடத்தை உருவாக்கணும். இது சரியான பார்வை தான். இதில் எதுவுமே எதை நோக்கத்தை வச்சு விஜய் வந்திருக்காருன்னு இன்ன வரை தெரியல அப்படிங்கிறது உண்மையான விமர்சனம் தான். இவர் விமர்சகர் சொல்கிறார். அடுத்து, பெரிய அளவிலான ஒரு ஒரு அரசியல் கொள்கை ஒன்றும் இல்லாமல் அரசியலுக்கு வந்தவர் மறைந்த தேமுக தேமுதிகவுடைய தலைவர் விஜயகாந்த். உண்மைதான், அவர் வரும்போது அவருக்கான தேவை என்பது எங்கும் பெரிதாக இல்லை. ஆனால் அன்று திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் எதிராக ஒரு மாற்று தேவையாக இருந்தது, ஆல்டர்னேட்டிவ் தான். அந்த இடத்தை அவர் நிரப்பியதாக அன்னைக்கு அவர் சொல்றார். யாரு? திமுக அரசியல் விமர்சகர்கள் இதை சொல்றாங்க. ரைட். அந்த நேரத்தில் ரஜினிக்கு அரசு ரஜினி ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்திருந்தாலும் அதே வரவேற்பு கிடைத்திருக்கும். ஆனால் ஒரு தனி பெரும்பான்மையை உருவாக்கும் ஒரு கட்சியாக அது உருவெடுத்திருக்க முடியாது அப்படிங்கிறது ஒரு விமர்சகர் பார்வை. எது? தவெக சாரி அந்த ரெண்டாயிரத்தி விஜயகாந்த் வந்தப்போ. ரைட்டா? ரைட். ஒரு சினிமா பிரபலம் அல்லது ஒரு தொழிலதிபர் என்று ஒரு தனிநபர் அரசியலுக்கு வருகிறார் என்ற காரணத்துக்காக மட்டுமே ஒருவர் ஒருவர் பின் மக்கள் நின்றுவிட மாட்டார்கள் என வலியுறுத்தும் அவர் ரெண்டாயிரத்தி பதினான்கு மோடி ஒரு அர அரசாட்சியை கைப்பற்றிய காலத்துக்கு பிறகு இங்கு நடைபெறும் தேர்தல்கள் அனைத்தும் சித்தாந்தம் சார்ந்தே நடைபெறுவதாக ஒரு அரசியல் விமர்சகர் சுட்டிக்காட்டுகிறார். ஒரு கட்சி சித்தாந்தம் சார்ந்து செயல்பட வேண்டும், இல்லை என்றால் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான குரலாக ஒரு ஒரு அடையாள அரசியல் சார்ந்து செயல்பட வேண்டும், இல்லை என்றால் ஆம் ஆம் ஆத்மி போன்று பொது பிரச்சனையை மக்கள் நலனை அடிப்படையாக கொண்டு ஒரு கட்சி செயல்பட வேண்டும். இதில் விஜய் எந்த பக்கம் நின்று யாருக்காக குரல் தர்றாருங்கிறதுல தெளிவில்லை அப்படிங்கிறது விமர்சகருடைய கருத்து. சரி, சினிமா துறையிலிருந்து அரசியலுக்குள் காலடித்து வைத்த அரசியல்வாதிகளையே மிகவும் பலவீனமான ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம் தான் அப்படிங்கிறது ஒரு விமர்சகர் பார்வை. ஏன்னா சினிமாலேருந்து வரும்போதே பெரிய ஒரு ஒரு அடித்தளம் இருக்கும். நீங்கள் திருமா விசிகவுடைய தலைவர் திருமா வந்து ஒரு பேட்டியில் சொன்னார், எம்ஜிஆர் வந்து அரசியலுக்குள்ளே வரும்பொழுது அரசியலில் பிராக்டிஸ் ஆன நன்கு பயிற்சி களப்பயிற்சி பெற்ற திமுகவினுடைய நிறைய தலைவர்கள் இவருக்கு கிடைத்தார்கள், எம்ஜிஆர் கிடைத்தார். அதனால்தான் அவரால் உடனடியாக ஆட்சி அமைக்க முடிந்தது, அவர் ஒரு கட்சியாக பரிமளிக்க முடிந்தது, அவர் முதல்வராக வர முடிந்தது. ஆனால் இறுதி வரை அவர் ஒரு சினிமா பிரபலமாகவே இருந்து மறைந்தார். நிறைய பேரை கவர்ந்திருக்கலாம், அது அவருடைய பேச்சாற்றல் என்று சொல்ல முடியாது, அவருடைய உருவம் எல்லோரையும் கவர்ந்திருப்பதாக ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உண்டு பண்ணதாக இருந்திருக்கலாம். அதனால் தான் அவர் ஜெயித்தார். மற்றபடி எம்ஜிஆரிடம் கொள்கையில் இருந்தது என்று கூற முடியாது. நிறைய பேருக்கு உதவி செய்தார் என்று அவர் எந்த பணத்தில் எப்படி செய்தார் என்பது தனிப்பட்ட விஷயம். அதனால தான் அவர் கரிஸ்மெட்டிக் லீடராக இருந்தார் ஒழிய வேறு ஒன்றும் இல்லை. அது மாதிரி வந்துடலாம்னு நினச்சி வந்தவங்க எல்லாருமே காணாமல் போயிட்டாங்க, அது வேறு. சரி, இப்போது ஒரு அரசியல் கட்சி தவெகவில் இப்போது இணைந்தவர்கள் வந்து ஒரு பெரிய தலைவர்கள் அல்ல. அதை தான் நான் ஏற்கனவே சொன்னேன். நிர்மல் குமார், ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள்லாம் இழந்துட்டாங்கன்றது பெருமென்மைக்கான வாக்காளர்கள் வந்துடுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு அரசியல் கட்சி தோன்றுவதற்கான அடிப்படையும் வெற்றிடமும் இல்லாமல் வரும் ஒரு சில ஒரு ஒரு கட்சி சில காலங்கள்லேயே காலங்கள் தாக்கு பிடிக்கும், அதுக்கப்புறம் கூட்டணியை தவிர ஒரு வழி இல்லைன்னு போய் கரைஞ்சு வளைஞ்சு நெளிஞ்சு ஒடிஞ்சு கரைஞ்சு போகிறது தான். இது நான் அவர்களுக்கு ஏதோ சாபம் விடுவதாக நினைக்க வேண்டாம். இங்கு வ கட்டமைப்பே எதுவும் இல்லாமல் ஒரு அரசியல் கட்சி அறிமுகம் செய்தது ஒரு மாபெரும் பிழை என்று தான் அரசியல் விமர்சகர்கள் கருதுகிறார்கள். அவருக்கு பின்னால் அப்படி ஒரு சித்தாந்தவாதிகளோ ஒரு கட்சியை மக்கள் களத்தில் எடுத்து செல்லக்கூடிய அனுபவம் பெற்றவர்கள், இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் என்பவர்கள் இப்போது இடையில் தோன்றியவர்கள். அவர்களுக்கும் அந்த கிரவுண்டுக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. அவர்கள் சோசியல் மீடியாவில் வெளிப்படுகிற அல்லது சோசியல் மீடியாவில் ரிஃப்ளெக்ட் ஆகிற அந்த எண்ணங்களையும் சித்தாந்தங்களையும் மட்டுமே வைத்துக்கொண்டு வியூகங்கள் வகுப்பார்கள். அந்த வியூகங்களுக்கு தகுந்தாற்போல் தங்கள் கட்சியை வளைப்பார்கள். இதில் இந்த கட்சி தலைவர் என்ன நினைக்கிறார் என்பதெல்லாம் அங்கு தேவையில்லை. ஸோ ஒரு டெக்னிக்கல் அசிஸ்டன்ஸ் வந்து விஷய இதில் தாவேக்கால சேர்ந்திருக்காங்க, அதுதான் சொல்ல முடியும். களத்தில் இறங்கி ஏன் வேலை செய்யலைன்னு கேட்டால் அங்கே கட்டமைப்பு இல்லைங்கிறது தான் அந்த விஜய் கட்சியினுடைய, நடிகர் விஜய் கட்சியினுடைய தொண்டர்களுடைய பதிலாக இருக்குது. ஐந்தாறு மாதங்கள் தேர்தலுக்கு ஐந்தாறு மாதங்களுக்கு முன்பு கட்சியை தொடங்கி தேர்தலில் போட்டியிருந்தால் இந்த கட்சி ஏற்படுத்திய தாக்கம் என்னன்னு புரிஞ்சிருக்கும். இப்போ ஒன்றுமே அவங்க கிரவுண்டில் இல்லை. இன்று திமுக மீது ஆட்சி மீது இருக்கும் அதிருப்தி தவெகவுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி. வாக்கு பலத்தை அதிகரிக்குமா அப்படிங்கிறதெல்லாம் இப்போ யோசிக்க முடியாது. தேர்தலுக்கு இன்னும் குறைந்தது ஒரு ஒரு வருடம் ரெண்டு மாதங்கள் இருக்குது. இன்றைக்கி ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்குது. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு போன்ற பெரிய அதிருப்தி தரும் நிகழ்வோ அசாத்திய சூழலோ இங்கு எழவில்லை. இங்கே அந்த மாதிரி எதுவுமே இது இல்லை. ஒரு அசாத்திய சூழலின் பின்னணியிலோ ஒரு இயக்கத்தின் அடிப்படையிலோ இந்த கட்சி உருவாகவில்லை. இது பெரிதாக தாக்கம் ஏற்படுத்தும் என்பதிலும் நமக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. நான் முதலிலேயே தெரிவித்ததுதான். இந்த கட்சி பெரிதாக வளர்ந்து வருவதற்கு ஒரு பெரிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அந்த கிரவுண்ட் அந்த இதை ஏற்படுத்தும், அந்த தளம் அதுக்கு தளமாக சரியாக இருக்க வேண்டும். இந்த தளம்தான் என்பதை முதலில் அந்த கட்சி தலைவர் தீர்மானிக்க வேண்டும். எந்த தளம் என்று தெரியவில்லை.
இவர் யாரை ஆதரிக்கிறார் என்று தெரியவில்லை. எந்த புத்திசாலி இவருக்கு வந்து இந்த அஞ்சு தலைவர்களை தேர்ந்தெடுத்து கொடுத்தாங்கன்னு தெரியல. மற்றவர்களெல்லாம் கொள்கை இல்லாத தலைவர்களா அல்லது இவர்களில் இவர்கள்தான் மு முன்னோடி தலைவர்களா? அப்படி முன்னோடி தலைவர்கள் என்று எடுத்துக்கொண்டால் அதில் ஈ வே ராமசாமி ஐயா எப்படி எதுக்கு முன்னோடியாக இருந்தார்? எந்த சித்தாந்தத்துக்கு முன்னோடி? மிகப்பெரிய கேள்விக்குறி. அவருடைய சித்தாந்தங்கள் இன்றளவும் விமர்சிக்கப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு தலைவராக இருக்கிறார். அப்போ பசும்பொன் தேவரையாட்ட எதுவும் கொள்கைகளே இல்லையா? பாபுசிட்டு இருந்த கொள்கைகளும் இல்லையா? அவர் வைத்திருந்த தொழில் தொழிற்சங்க கோரிக்கைகளை விஜய் அறிவாரா? எல்லாத்தையும் விட்டுருங்க. ஒரு அஞ்சு சிலை வச்சிருக்காருல்ல, அஞ்சு பேரோட சிலையை, மார்பளவு சிலையை அவருடைய தலைமை அலுவலகத்தில் திறந்தார் இல்லையா? ஐந்து பேரில் யாராவது ஒருத்தருடைய வரலாறு முழுமையாக விஜய் அறிந்திருக்கிறாரா? அது ஒரு வீடியோ வெளியிட முடியுமா? இதுதான் என்னுடைய குறைஞ்சபட்ச சவால் விஜய்க்கு. நீங்கள் யாராவது ஒருத்தரை நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? வாழ்க்கை வரலாறுனா புத்தகத்தை எடுத்துக்கிட்டு அவங்க இத்தனை பிறந்தார் இத்தனை. நீங்கள் இந்த ஐந்து பேரில் யாராவது ஒருவரை எடுத்துக்கொண்டு இவருடைய சித்தாந்தங்கள் இப்படியெல்லாம் தமிழக மக்களுக்கு நன்மையாக இருந்தது, இந்த இடத்தில் பொருந்தியது, அதனால் நான் இதை எடுத்தேன்னு அவரால் சொல்ல சொல்லுங்கள். கொஞ்சமாவது ஒரு நம்பிக்கை வரும். இப்போ நான் சொல்லிட்டனால அவர் அந்த மாதிரி கட்சி இதை வெளியிட வர தெரியாது. நான் நிறைய வீடியோக்கள் வெளியிட்டிருக்கேன். என்ன வீடியோனா, தோழர் ஜீவா ஐயா, ஜீவா, அப்புறம் கக்கன் ஐயா, வஉசி, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், இந்த நாலு பேரை மட்டும் குறிப்பிட்டு எடுத்து இவர்களெல்லாம் உங்களுக்கு கொள்கை தலைவர்கள் இல்லைன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பாருங்க. இன்னும் இருக்கிறார்கள். குடிகாத்த குமரன், வாஞ்சி ம வாஞ்சி வாஞ்சிநாதன், அழகுமுத்துக்கோன், தீரன் சின்னமலை, சுந்தரலிங்கம், வீரன் சுந்தரலிங்கம், இதெல்லாம் யார்? இமானுவேல் சேகரன், இவரெல்லாம் யார்? இவர்களை பற்றி ஏதாவது வரலாறு தெரியுமா? எதையுமே இல்லாமல் எங்கே வந்தார்? யாருடைய பசிக்கு இவர் இரையானார் என்பது நமக்கு தெரியவில்லை. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணாதான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். அடுத்தடுத்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நாம் வீடியோக்கள் வழியாகவும் நம் கருத்து பரிமாற்றம் வழியாகவும் சந்திப்போம். நன்றி.